கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இரண்டு ஸ்திரீகள் நண்பர்களாயிருந்தார்களாம். அதில் ஒரு ஸ்திரீ வெளிநாட்டு வேலைக்காக செல்ல வேண்டியதிருந்தது. அப்பொழுது அந்த சகோதரி தன்னிடத்தில் உள்ள சில நகைகளை தன்னுடைய சிநேகிதையினிடத்தில் கொடுத்துவிட்டு, நான் இது போல வெளிநாட்டிற்கு வேலைக்காக செல்லுகிறேன், இங்கு யாரையும் நம்பி கொடுக்க முடியவில்லை, ஆகவே நான் உன்னிடத்தில் கொடுத்து போகிறேன், நீ இதை வைத்துக்கொள், நான் திரும்பி வந்த பிற்பாடு உன்னிடத்திலிருந்து வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி போனார்கள். அங்கு போய் அநேக நாட்கள் கழித்து சம்பாதித்து விட்டு திரும்பி வந்தார்கள். வந்து எல்லாரையும் பார்த்துவிட்டு அந்த சிநேகிதனிடத்தில் போய், இவ்வளவு நாளாய் நான் கொடுத்த தங்கத்தை நீ பத்திரமாய் வைத்திருந்ததற்காக நன்றி, இப்பொழுது எனக்கு அது தேவைப்படுகிறது, கொடு என்று கேட்டார்களாம். அப்பொழுது அந்த சகோதரியும் அவளுடைய கணவனும் இணைந்து, நகையா, நீ எங்கே கொடுத்தாய் என்று கேட்டார்களாம். இவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அழுதார்களாம். ஏனென்றால் சாட்சி யாரும் இல்லை. அவர்கள் மேல் இருந்த நம்பிக்கை, அவர்களிடத்தில் எந்த ஒரு கையொப்பமும் வாங்காமல் அதை கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். ஆனால் இப்பொழுது அதை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத நிலை வந்துவிட்டது. ஐயோ, நான் அவ்வளவு நம்பினேனே, இப்படி ஏமாற்றி விட்டார்களே என்று அழுதார்களாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த நிலைமையை நாம் ஆண்டவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, லூக்கா 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாயிராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யார் ஒப்புவிக்க கூடும்? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் அநேக தரம் விழுந்தாலும், நாம் அநேக தரம் பாவம் செய்துவிட்டு அவரை விட்டு தூரம் போனாலும், அநேக தரம் அவர் நம்மை எதற்காக அழைத்தாரோ, எந்தெந்த காரியங்களை நமக்கு வரங்களாய் கொடுத்தாரோ, அநேக நேரத்தில் அதை நாம் உபயோகிப்பதில்லை. இன்னும் சில நேரத்தில் அதை தவறாய் உபயோகிக்கிறோம். அப்படி இருந்தும் ஆண்டவர் கிருபையாய் மன்னித்து கொண்டே இருக்கிறாரே. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலாவது மனம் திரும்புங்கள். அன்றைக்கு தன்னுடைய நகையை நம்பி கொடுத்து விட்டு போன அந்த பெண் இல்லை என்று சொன்ன போது அவள் எவ்வளவு வேதனை அடைந்திருப்பாளோ, அதை விட 1000 மடங்கு கோடி மடங்கு ஆண்டவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் என் மகளை நம்பி நான் இந்த தாலந்தை கொடுத்தேனே, அவளை நம்பி நான் பிரசங்கிக்கும் திறமைகளை கொடுத்தேனே, அவளை நம்பி அவள் பரிசுத்தமாய் வாழுவாள் என்று நான் நினைத்தேனே, ஆனால் இன்றைக்கு மற்ற எல்லா பிள்ளைகளை விட இப்படி இவர் சீரழிந்து போய்விட்டாளே, பரிசுத்தம் என்றால் என்ன என்பதை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே, உலகத்தோடு சமரசம் ஆகிவிட்டாளே என்று உங்களை குறித்து ஆண்டவர் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னை நம்பி தந்த சில காரியங்களை நான் உபயோகப்படுத்தாமல் விட்டுவிட்டேன். சில காரியங்களை நான் தவறாய் பயன்படுத்தி விட்டேன். இன்னும் சில காரியங்களை குறித்து மதிப்பு புரியாமல் இருந்து விட்டேன். என்னை தயவாய் மன்னியும். என்னை நம்பி கொடுத்ததை தயவு செய்து எடுத்து விடாதிரும். என்னை நம்பி கொடுத்த ஊழியத்தை இனி நான் உண்மையாய் செய்ய பலன் தாரும். என்னை நம்பி தந்த சில வரங்களை, தாலந்துகளை நான் உமக்காக மாத்திரம் பயன்படுத்த எனக்கு கிருபை தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உண்மையாய் இருக்க கிருபை தருவார். அப்படி உண்மையாய் இருக்கும் போது அதற்கான ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.